15/1.
Action.
என்ன பண்ணாலும் அப்படிதானே, எது பண்ணாலும் பிரயோஜனமே இல்லை, வேஸ்ட்.
Hello ladies.
என்ன கூப்பிடுறான்?
பேச்சை பேச்சை.
திமிரு பாத்தியா இவனுக்கு?
Cut cut cut. என்னையா பிச்சை எடுக்கிற?
சார்
இதுக்கு முன்னாடி நீ பிச்சை எடுத்தது இல்ல?
இல்லையே சார்.
இப்படி பிச்சை எடுத்தேன்னா நிஜமா பிச்சை எடுத்து தொலைவேடா. போய் தொலைடா.
சார்
Sir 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 ஒரு நிமிஷம் சார். சார் ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு சார், ஒரு நிமிஷம் சார்.
ஹலோ ஹலோ,
ஒரு நிமிஷம் சார், ஷார்ட் போயிட்டுருக்கு சார்.
எது என்னாச்சு?
சார் ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க சார், ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள் சார், முடிஞ்சது sir. Thank you sir.
O okay. ஷூட்டிங்காமே? நீ தான் கதிர் ஷூட்டிங் பார்க்க வர மாட்டே, வேறு ஏதோ ஷூட்டிங்கு போய் பார்க்கலாமா?
நான் வரல, வேணா நீங்க போங்க.
ஓ, இன்கேஸ் நான் போகும்போது என்னோட பர்சனாலிட்டியை பார்த்து Director நீங்கள் தான் ஹீரோவாக நடிக்கணும்னு ஃபீல் பண்ணிட்டாருன்னா அப்புறம் என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியாது. Is it okay?
Okay.
Fine. Heroine கூட ரொமான்ஸ் பண்ணணும், டூயட் பாடணும்.
Oh Yeah.
Is that okay with you? That's nice, thank you.
ம்
sir
Oh, சில்லறை இல்லைப்பா.
சில்லறை இல்லையா? வணக்கம் மேடம்.
ம்
சார் தான் உங்க ஹஸ்பண்டா?
ம் ஒரு நிமிஷம் இருங்க.
லெஃப்ட் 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 ரைட்ல வா. நல்ல நல்ல லவ் சீன், நல்ல மூட்ல பண்ணு பண்ண பண்ண பண்ணு.
ம் ம்
மேடம் பிச்சைக்காரன் இல்ல மேடம், பிச்சைக்காரன் கெட்டப்பு. அன்னைக்கு கோவில்ல ஐயர் கெட்டப்பு, இப்போ பிச்சைக்காரன் கெட்டப். மேடம் கதிர் சாரை விட இவர் நல்லா இருக்காரு. பேரு சந்தோஷ் இல்ல?
இது பாரு, உன்கிட்ட நான் அன்னைக்கே சொன்னேன்ல, எதுக்கு நீ என்னோட பர்சனல் லைஃப்ல தலையிடுற? Get lost.
ஐயோ மேடம், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்லாதீங்க. மேடம், ஹஸ்பண்ட் சார்கிட்ட எந்த சந்தர்ப்பத்திலையும் சொல்லிடாதீங்க. கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆச்சு, ஏன் சொல்லலைன்னு கேட்பாரு. ஏன்னா உங்க மேல தப்பு இருக்கு. அதை விடுங்க, அவரு பக்கம் நியாயம் இருக்கு. அவரு கோவப்படுறது நியாயம் தானே மேடம். சாருக்கு தெரிஞ்சா தேவி மேடத்துக்கு தெரிஞ்சிரும். தேவி மேடத்துக்கு தெரிஞ்சா ரொம்ப தப்பாயிரும்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியும், எனக்கு நடந்த எல்லாம் தெரியும். நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க. நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லவே மாட்டேன். மேடம், கொஞ்சம் பணம் கிடைக்குமா? ரொம்ப வேண்டாம், ஒரு 1000. நீங்க எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பீங்க, ஆனா 1000 தான் மேடம். கிடைக்குமா மேடம்?
Cut cut. என்னடா சொன்ன? அவன் எங்க நிக்க சொன்ன, எங்க நின்னுட்டு இருக்கா? என்ன சொன்ன, என்ன செஞ்சிட்டு இருக்க நீ?
என்ன சார் சொன்னீங்க?
என்ன சொன்ன, என்ன சொன்னது தெரியாதா?
என்ன சொன்னீங்க? ம்,
மடையா மடையா மட பயல, உங்களோட சேர்ந்து நானும் மடையன் ஆயிட்டேன்டா. சீ போங்க, உங்களோட பெரிய தொல்லையா போச்சுடா, போங்கடா.
ம்,
இவன் எங்க எல்லாம் வச்சு இந்த ஷெட்யூல் எப்படி முடிக்கிறது? ச்சே போங்கடா, கர்மண்டா கர்மம்.
என்ன Director டென்ஷனாக இருக்காரு? ஃபைட் சீனா?
ஆப்பிள் ஜூஸ் கொண்டு வாடா,
லவ் சீன் சார்.
லவ் சீனா?
எதையாவது கொண்டு வாடா.
அதுக்கே எந்த கற்று கத்துறாரு?
அப்படின்னா இவன் அதுக்கு மேல
ஒரு நாளைக்கு 8 சீன் எடுக்கிறாங்க சார்.
8 சீனா? ஆ, இனிமேல் சினிமாவை தேட்டரில் தான் போய் பார்க்கணும், ஷூட்டிங்லாம் பார்க்கவே கூடாது. நீ ஏம்மா அழுகுற?
சார் ஒரு நாள் 2 நாளா சார், டெய்லியும் அடிப்பார் சார்.
ஐயோ, சரி சரி, இல்லை ஃபீல் பண்ணாத.
யார் மேலே கோவம் வந்தாலும் என்ன தான் சார் அடிப்பார்.
மேடம், சார் வர்றாரு. நான் யாருன்னு சொல்லாதீங்க, நானும் சொல்ல மாட்டேன். அப்புறம் அந்த 1000
ஷூட்டிங்கு சினிமாவில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்குது, நேரில் பார்த்தா சத்தியமாக போர் அடிக்குது. எடுத்ததே திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு இருக்காங்க, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டேரக்டரை பாரு, டென்ஷன்லேயே கத்திட்டு இருக்கிறாரு, பிபியாக இருக்கும் பாவம். ஆனால் ஒரு நாள் 8 சீன் எடுக்கிறாராமே. ஐயோ, கதிர் ஒரு நாளைக்கு ஒரு சீன் எடுக்கிறாராம். அப்போ அப்பா கிட்ட சொல்லணும், அப்போ தான் நம்ம ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை கம்மி பண்ண முடியும்.
அங்க ஸ்னோ
நான்
சந்தோஷ், ஒரு
ரெடி பண்ணு.
சார் இருக்கிறத வச்சு பண்ண சொன்னாங்க
1000 ருபீஸ் கொடுங்களேன்.
இருக்கிறத வச்சு எப்படியா லவ் பண்ண?
டேரக்டரை பார்த்து தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கணும்.
சார். அவர் சொல்லிட்டாரு சார்.
சரி ஓகே, எப்படி இருந்தாலும் பண்ணி தானே ஆகணும். கேட்டால் பட்ஜெட் படம் பாங்க.
என்னெல்லாம் வேண்டாம் மேடம், அப்படியே போடுங்க மேடம்.
ரோஸாவது இருக்கா?
எதுக்கு போனோம்?
ரொம்ப நல்லவங்கடா நீ.
ஏ ஏ
ம்
thanks madam.
ஸ்னோவும் கிடையாது, ரோஸும் கிடையாது.
யோ, நீ பிச்சைக்காரனா இல்லை கொள்ளக்காரனா?
நல்லா வரணும்.
பிச்சைக்காரன் இல்லை சார். மேடம், சாருக்கிட்ட நான் யாரு என்னங்கிற விஷயத்த எப்படி சொல்லணுமோ சொல்லிருங்க.
யார் இவன்?
சரி, நான் சொல்றேன், நீங்க போங்க. ம் ம்.
Thanks madam, thanks sir. வரேன் சார், வரேன் சார், வரேன் மேடம், வரேன்.
டேய் போட ஐயா, இவனா 1.5 கிலோமீட்டர் வரைக்கும் கும்பிட்டுட்டே போகிறான்.
நீ கொடுத்த 2000 ரூபா பேசுது. சொந்தக்காரனா? சிச்சி, அந்த அர்த்தத்தில் கேட்கலாமா? இல்லை அவன் உன்கிட்ட அவன் சொந்த கதை சோக கதையை சொல்லி உன் மனசை உருக்கி சென்டிமெண்ட்டாக ஃபீல் பண்ணி காசை பிடிங்கிட்டானா? ஆனால் இந்த மாதிரி பிச்சைக்காரனெல்லாம் நீ என்கரேஜே பண்ணக்கூடாது. கை கால் நல்லா இருக்குல்ல, வேலை செய்யலாம்ல. இடியட் பிச்சை எடுக்கிறான், ஷேம்லெஸ் ஃபெலோ.
சந்தோஷ், அவன் பிச்சைக்காரன் இல்ல.
ஆ
இந்த ஃபிலிம்ல பிச்சைக்காரன் வேஷம் போட்டிருக்கான். அது சரவணனுக்கு தெரிஞ்சவன் தான். ஏதோ கஷ்டம்னு சொன்னான், அதான் பணம் கொடுத்தேன்.
ஓ, பிச்சைக்காரனா நடிச்சதுக்கே 2000 ரூபானா? அப்போ உண்மையான பிச்சைக்காரனா இருந்திருந்தா லட்சக்கணக்கில் கொடுத்துருப்பியே. அம்மா தாயே, உன்னை நம்பி பிச்சை எடுக்கலாம். ஏறு.
இந்த ரகசியம் நம்ம கிட்ட இருக்கிற வரைக்கும் பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும்.
வாங்க மாப்ள.
வணக்கம் அத்தை.
வணக்கம். தேவி வரல?
இல்ல இல்ல, தேவி வரல, வேற ஒரு வேலையா இந்த பக்கம் வந்தேன். அப்படியே சிதம்பரம் சாரையும் பார்த்துட்டு போலாமே. நான் சார் இருக்காருங்களா?
மாமா உள்ளதான் இருக்காரு. ஒரு நிமிஷம் இருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இல்ல இல்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நீங்க எங்கேயும் அவசரமா கிளம்புற மாதிரி இருக்கு, நீங்க போங்க.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள, 5 நிமிஷம் தான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன்.
அட பரவாயில்ல அத்தை, நான் என்ன வெளியாளா? நம்ம வீட்டாள் தானே. நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
சரி.
Hello sir. Sir, நீங்க வீட்டுக்கு வந்திருந்த போது தேவி அங்க இருந்தா. தேவி பக்கத்துல இருந்ததுனால சில விஷயங்களை என்னால பேச முடியல. அதான் இப்ப பேசலாம்னு வந்திருக்கேன்.
பத்ரி, இனிமே பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சார், நீங்க பார்த்தது உண்மை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனா அதுக்கான காரணம் ஒன்று இருக்கு. அந்த விளக்கத்தை என்னால் கொடுக்க முடியும். நீங்க கேட்டீங்கன்னா.
அதாவது காட்சி உண்மை, கருத்து வேற, அப்படித்தானே?
நீங்க ரெண்டு பேரும் உங்க மனசுக்குள்ள ஒரு தீர்மானத்துக்கே வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, நான் இங்க வந்தது வந்து நான் ரொம்ப நல்லவன், வல்லவன், நாணயமானவன்னு சுயதம்பட்டு அடிச்சுக்கிறதுக்காக இல்லை. நீங்க ரெண்டு பேரும் இல்லாத ஒன்றா இருக்கிறதா நினைச்சுக்கிட்டு மனசை குழப்பிட்டு இருக்கிறீங்க. அது வேண்டான்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன்.
நான் உங்க மேல எந்த குற்றமும் சொல்லலை சார், சொல்லவும் முடியாது. ஏன்னா உங்க குடும்பம் மட்டும் ரொம்ப ஒழுங்கான்னு நீங்க கேட்டீங்கன்னா நான் எங்க போய் மூச்சு வச்சுக்குவேன்? என் பையன் சந்தோஷ் இப்ப நல்லவன், ஆனா ஒரு காலத்துல தறிக்கிட்டு தானே அலைஞ்சுக்கிட்டு இருந்தான். ராஜேஷ் இப்ப தப்பு பண்ணிட்டு தானே இந்த பாடுபட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் ஒழுங்கா இருக்குன்னு நினைக்கிறதுக்கு எனக்கு எந்த அருகதையும் இல்லை சார்.
சார் சார் என்ன சார் என்னென்னமோ பேசுறீங்க. அருகதை இல்லை அது இதுன்னு பெரிய பெரிய வார்த்தைங்கெல்லாம் சொல்றீங்களே சார். ஏன் சார்? சார் நான் உங்களை மாமனாராவா சார் நினைச்சிட்டு இருக்கிறேன்? இல்லை சார். சார் நான் உங்களை என்னுடைய தகப்பன் ஸ்தானத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்கிறேன் சார். எங்க அப்பா உயிரோடு இருந்திருந்தா அவர் நான் இன்னைக்கு என்ன மரியாதை கொடுத்து பார்ப்பனோ அதே மரியாதையோட தான் நான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். அதை புரிஞ்சுக்காம நீங்க சார், நான் எந்த தப்பும் பண்ணல சார். நான் தப்பு பண்ணவும் மாட்டேன்.
பத்ரி, நானும் Director சார மருமகனா நான் நினைக்கல, மகனா தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுவும் ரொம்ப ஒழுக்கமான மகனா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். இப்படி பண்ணுவார் நினைக்கல. மேற்கொண்டு எனக்கு பேச பிடிக்கலடா, போக சொல்றேன்.
கதிர் சார், சிதம்பரம் ரொம்ப நொந்து போயிருக்கான். அதனால
தயவு செஞ்சு நான் சொல்றத ஒரு நிமிஷம் காது கொடுத்து கேட்கறீங்களா? ஒருத்தனுக்கு பேசுறதுக்கு சந்தர்ப்பமே கொடுக்காம குற்றவாளி குற்றவாளின்னு சொன்னா எப்படி அது? சார் உங்களுக்கு தெரியாதது இல்ல. 25 வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மாவும் என் ஊர்க்காரங்களும் உங்களை நீங்க தான் என் அப்பாவை கொலை பண்ணதா சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க சொல்லுங்க, ஏன் சொன்னாங்க?
இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுற?
காரணம் இருக்கு சார், காரணம் இருக்கு. இருக்கிறதுனால தான் பேசுறேன். 25 வருஷத்துக்கு முன்னாடி என் அம்மாவும் எங்க ஊர்க்காரங்களும் எதனால உங்களை கொலைகாரன்னு சொன்னாங்க? என் அப்பாவை நீங்களே கொலை பண்ணீங்க இல்ல. ஆனா என் அம்மாவும் எங்க ஊர்க்காரங்களும் வந்து பார்த்தபோது என் அப்பாவுடைய சடலத்துக்கு பக்கத்துல நீங்க இருந்தீங்க.
ஏ பத்ரி, மூச்சு இருக்கா பாரு. டேய் டேய், பயமா இருக்குடா. டேய் பாவம், என்னாச்சு இருக்கு?
முருகேசன், முருகேசன், டேய் உடம்பெல்லாம் ஜில்லுன்னு இருக்குடா.
ஏய் நட்ராஜா, பாரு அந்த அக்கிரமத்தை. கோவிந்தா, தூக்குடா தூக்குடா, ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போலாம்டா, தூக்குடா பாவண்டா. டேய் தூக்குடா தூக்குடா தூக்கு.
சார் முடிஞ்சு போச்சு சார்.
உளறாத, நான் சொல்றதை செய். தூக்குங்கிறல்ல, தூக்கு.
அண்ணா வேண்டாண்ணே, ஏதாவது பிரச்சனை ஆயிட போகுது.
என்னடா நீ இப்படி பேசிட்டு இருக்க? ஒரு உயிரை காப்பாத்தாம எப்படிடா போக முடியும்? டேய் மனுஷனா நீ? தூக்குடா, தூக்கு தூக்கு தூக்கு.
மெதுவா மெதுவா.
பாத்து பாத்து, மெதுவா மெதுவா.
ஏய் நில்றா, சொன்னபடியே மச்சான கொன்னுட்டீங்களாடா. உங்களை நான் கொல்லாம விட மாட்டேன்டா.
நாம தான் கொன்னுட்டோம்னு நினைக்கிறாங்க, விட்டா நம்மள கொன்னுடுவாங்க. வாங்க போயிடுவோண்ணே.
அதனால அவங்க எல்லாரும் நீங்க தான் கொலைகாரன்னு ஒரு அனுமானத்துக்கு வந்தாங்க. அதுதான் நடந்தது. அதுக்கும் இன்னைக்கு நீங்க பார்த்ததுக்கும் பெரிய வித்தியாசம் ஒண்ணும் கிடையாது. நீங்க என்ன பார்த்த போது நான் வினிதா கூட தான் இருந்தேன். ஆமா, அவளுடைய அசிஸ்டன்ட் மாதிரி அவளுடைய ஷாப்பிங் பேக் எல்லாத்தையும் என் கையில சுமந்துக்கிட்டு ஒரு வேலைக்கார மாதிரி தான் நின்ன. ஆமா உண்மை. ஆனா நான் நின்னதுக்கான காரணம் வேற. அந்த காரணம் என்னன்னு தெரியாம அதெல்லாம் கொஞ்சம் கூட யோசிக்காம என் கேரக்டரை பத்தி நீங்க தப்பா பேசிட்டீங்க. எப்படி சார் என்ன போய் அவ்வளவு கேவலமா நினைச்சீங்க? மனசு வலிக்குது சார் எனக்கு.
அதே வழிதாங்க எங்கேயும். யாரு பண்ணா கூட தாங்கியிருப்பேன். ஆனா நீங்க பண்ண எப்படி தாங்குவேன்?
சார், உங்களுக்கு தெரியாத சில விஷயங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் உங்க வரைக்கும் வரவிடாம நானே சரி பண்ணிடணும்னு நினைச்சேன். வேற வழி இல்லை, எனக்கு இப்ப அதை சொல்லித்தான் ஆகணும் போல இருக்கு. சார், வினிதாவுக்கு என்னுடைய முன்னாள் காதலியுடைய பேர் பாரதிங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு.
ஒருத்த மூலமா அவளுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு. பட் பயப்படாதீங்க, என் முன்னாள் காதலியுடைய பேர் பாரதிங்கிறது மட்டும்தான் அவளுக்கு தெரிஞ்சிருக்கு. பாரதி யாரு என்னங்கிற மற்ற விவரங்கள் எதுவுமே அவளுக்கு இன்னும் தெரியாது. அவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே நான் அப்படியே ஆடி போயிட்டேன் சார். சரி, இந்த விஷயத்துடைய சீரியஸ்னஸ் தெரியாம அவ பாட்டுக்கு இதை வேற எங்கேயாவது உளறி வச்சானா அதோடைய விளைவுகள் என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்படி எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவகிட்ட போய் இந்த விஷயத்தை வேற யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படின்னு மூடி அமுக்கிறதுக்காக போனேன். அது மட்டும் இல்லாம அவளுக்கு யார் மூலமா இந்த விஷயம் தெரிஞ்சது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காகவும் தான் நான் போனேன். இது தெரியாம நீங்க நான் தப்பானவன் அப்படின்னு என்னென்னமோ முடிவுக்கெல்லாம் வந்து நான் எந்த தப்பும் பண்ணல சார்.
வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
அப்பா, உங்கள் மருமக என்ன வேலை பண்ண தெரியுமா? ம், இப்போ சரி, ஒரு பிச்சைக்காரன் வரான், அவனுக்கு பாவம் பார்த்து காசு போடுறது நல்ல விஷயந்தான். ஒரு 10 ரூபா போடலாம், இல்லை 100 ரூபா கூட போடலாம். 2000 ரூபா போடுறாப்பா. உய்யோ, போகிற போக்க பார்த்தா அந்த பிச்சைக்காரனுக்கு நாமெல்லாம் கம்பெனி கொடுக்க வேண்டியதாக போயிடும். அவ்வளோ பெரிய மனசு. ஆ,
ஏன் பாரதி, பிச்சைக்காரனுக்கு 2000 ரூபாயா போட்ட? நிஜமா?
ஹலோ, ஷெர்லாக் ஹோம்ஸ் நினைப்பா மனசில். கிராஸ் வெரிஃபிகேஷனும் நானா பொய்யா சொல்ல போகிறேன்? கேளுங்க கதிர், நீங்கள் தயவுசெய்து பாவம் அந்த பிச்சைக்காரனுக்கு உங்கள் படத்தில் ஒரு கேரக்டர் கொடுங்களேன்.
என்ன சொல்றீங்க சந்தோஷ்?
ஆமாங்க, யாராக இருந்தா என்ன, அது நடிப்பு தானே முக்கியம், திறமை அதானே முக்கியம். அண்ட் மோரோவர், அவர் பிச்சைக்காரன் இல்லையா, நடிகன். நான் பிச்சைக்கார வேஷத்தில் வந்து ஒரு நடிகன். அதனால நீங்கள் அவருக்கு சாரி ஒரு நிமிஷம், அதனால் ஓ பேசிட்டு வந்துடுறேன். ஹலோ,
நானும் சந்தோஷம் கார்ல போயிட்டு இருந்தோம் மாமா. போயிட்டு இருந்த வழியில ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது. காரை ஃபர்தரா போக விடல. சரி என்னன்னு நாங்க ரெண்டு பேரும் இறங்கி போய் பார்த்தோம். அப்ப சந்தோஷ் தான், கதிர் ஷூட்டிங்கை தான் நீ பார்க்க வரமாட்டேன், அட்லீஸ்ட் இந்த ஷூட்டிங்காவது பார்க்கவான்னு கூப்பிட்டாரு. ஆனா நான் வரல, நீங்க வேணா போங்கன்னு சொன்னேன். அப்பதான் பிச்சைக்கார விஷயத்துல ஒருத்தன் என்கிட்ட வந்து பேசினான்.
வணக்கம் மேடம். இப்போ பிச்சைக்காரன் கெட்டப் எப்படி இருக்கு?
அவன் பேசினதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, இதுக்கு முன்னாடி அவனை நான் கோவில்ல ஐயர் விஷயத்துல பார்த்திருக்கேன் மாமா. அப்பவே என்கிட்ட கதிரும் நீங்களும் லவ்வர்ஸ் தானே, ஏன் பிரிஞ்சிட்டீங்கன்னு கேட்டான். அவனுக்கு ஆல்ரெடி நானும் கதிரும் காதலிச்ச விஷயம் தெரிஞ்சிருக்கு. எப்படியோ அவனுக்கு நம்ம குடும்ப சீக்கிரம் தெரிஞ்சிருக்கு. கதிரோட முன்னாள் காதலியோட பேரு பாரதினும் தெரிஞ்சிருக்கு. அவன் சொன்னதும் எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்கிட்ட பணம் கேட்டான். வெளியில சொல்லிடுவேன்னு ஸ்ட்ரெயிட்டா சொல்லாம கிட்டத்தட்ட பிளாக்மெயில் பண்ணான்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.